THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. கொஞ்சம் tamil பேசி tamil திரை ரசிகர்களின் நெஞ்சமெல்லாம் தஞ்சமென இன்றும் துயில் கொள்ளும் இந்த கன்னடத்து பைங்கிளியின் கலையுலக பயணத்திற்கு வித்திட்டது மக்கள் திலகத்தின் நாடோடி மன்னன் என்றால் நடிப்புலக பட்டறையில் அவரை நாடறிய செய்தது நடிகர் திலகத்தின் பாக பிரிவினை. இந்த இருபெரும் திலகங்களின் இணையற்ற கலை பயணத்தில் ஈடற்ற பங்காற்றி இன்றியமையா கலை படைப்புகளை தந்த அபிநய சரஸ்வதி பி சரோஜாதேவி நடிகர் திலகத்தோடு இணைந்து நடித்த எத்தனையோ காவிய படைப்புகளில் சிறப்புமிக்க ஒன்றாக பார்க்கப்படுவதுதான் இந்த இருவர் உள்ளம். இருபத்தி இரண்டு திரைப்படங்களில் சிவாஜியோடு இணைந்து நடித்திருந்த நடிகை சரோஜா தேவிக்கு அவரது ஐம்பதாவது திரைப்படம் என்ற ஒரு சிறப்பு குறியீட்டோடு வந்து அவருக்கு பெருமை சேர்த்திருந்ததோடு காலம் கடந்தும் பேசப்பட்டு வரும் ஒரு போற்றுதலுக்குரிய திரைப்படமாகவும் அமைந்ததுதான் இந்த இருவர் உள்ளம் திரைப்படம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் லக்ஷ்மியின் பெண்மனம் என்ற நாவலை தழுவி எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் சாந்தா என்ற ஒரு கனமான நாயகி கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசனுக்கு இணையாக தனது அபாரமான நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி பார்ப்போரின் உள்ளங்களை பரவசம் கொள்ள செய்த நடிகை சரோஜாதேவி எல்லோரும் இரு நாட்டு மன்னர் என்ற திரைப்படத்திற்கு பின் மறைந்த முன்னாள் முதல்வர் மு கருணாநிதியின் வசனம் பேசி நடித்திருந்த திரைப்படமாகவும் அவருக்கு அமைந்திருந்ததுதான் இந்த இருவர் உள்ளம் திரைப்படம். இந்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட காட்சியில் நடிகை சரோஜாதேவி உணர்ச்சி பொங்க தனது முழு ஆற்றலையும் வெளிப்படுத்தி நடிக்க வேண்டிய கட்டத்தில் சிவாஜி கணேசன் சரோஜா தேவியையும் மிஞ்சும் வண்ணம் தனது நடிப்பாற்றலை வெளிப்படுத்தியதைக் கண்ட படத்தின் இயக்குனர் எல் வி பிரசாத் உடனே படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு சிவாஜி கணேசனிடம் சென்று இந்த குறிப்பிட்ட காட்சியில் நடிகை சரோஜா தேவியின் நடிப்பு மட்டுமே மேலோங்கி இருக்க வேண்டும், அவரது நடிப்பை மீறி உங்களது நடிப்பு இருந்துவிடக்கூடாது, அவ்வாறு நீங்கள் அவரை மீறி நடிக்கும் பட்சத்தில் இந்த காட்சி பாழாகிவிடும் என்று இயக்குனர் கூற, பின்னர் சிவாஜி தனது நடிப்பின் அளவை குறைத்து நடித்திருந்தார். இந்த காட்சியில் அந்த அளவிற்கு சிவாஜிக்கு இணையான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய பல அரிய வாய்ப்புகளை பெற்று அதை சரியாக பயன்படுத்தி tamil திரையுலகில் யாரும் ஈடு செய்ய முடியாத ஒரு இடத்தை பிடித்திருந்தவர் தான் நடிகை சரோஜாதேவி. சிவாஜி கணேசன், சரோஜாதேவி என்ற இருவரும் கலையுலக ஜாம்பவான்களின் திரைப்படங்களில் குறிப்பிடும்படியான முதல் பத்து படங்களை பட்டியலிட சொன்னால் இந்த இருவர் உள்ளம் திரைப்படத்தை தவிர்த்து யாராலும் பட்டியலிட முடியாது. அந்த அளவிற்கு ஒரு போற்றுதலுக்குரிய திரைப்படமான இந்த திரைப்படம்தான் நடிகை சரோஜா தேவியின் ஐம்பதாவது திரைப்படம். இவரது ஐம்பதாவது திரைப்படமே படத்தின் இயக்குனர் எல் வி பிரசாத் இயக்கியிருந்த இறுதி திரைப்படமாகவும் ஆனது. படத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் எட்டு. அத்தனையும் தேன் சொட்டு. பாடல்களை கவிஞர் kannadasan எழுத இசையமைத்திருந்தார் திரையிசை திலகம் kv mahadevan. மறைந்த நடிகை சரோஜா தேவியின் இயல்பான நடிப்பில் வெளிவந்த இந்த திரைப்படம் திரையரங்குகளில் நூறு நாட்கள் வரை ஓடி வணிக ரீதியாக பெரும் வெற்றியை பெற்றிருந்தது. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.